சூதாடினால் மரண தண்டனை. முஸ்லிம்கள் அல்லாத பெண்களை திருமணம் செய்தால் கழுத்தை வெட்டி தண்டனை வழங்குவார்கள். ஒரு பெண் தனது கணவன் இல்லாத வேறொரு ஆணுடன் தொடர்பு வைத்துக் கொண்டால் அது ஒரு சாதாரண உறவாக இருந்தாலும் கூட விபச்சாரம் செய்தார் என்று கூறப்பட்டு திருக்கு உடைக்கின்ற முறையில் கொடூரமாக படுகொலை செய்யப்படுகின்றார். அதாவது அந்த பெண்ணின் முகத்தை சீலையினால் மூடிவிட்டு கழுத்தில் கயிற்றை கட்டி அந்த கயிற்றை ஒரு தடியில் இணைத்து அந்த தடியை கொஞ்சம் கொஞ்சமாக சுற்றி கயிற்றை இறுக்கி கொலை செய்கின்ற முறை. அந்த கிராமத்தில் வசிக்கின்ற யாருமே தொலைக்காட்சி பார்க்க முடியாது. எட்டு மணிக்கு பின்னர் எந்த ஆண்களும் அந்த கிராமத்தில் நடமாட முடியாது. ஐந்து நேரம் தொழுகை செய்யாதவர்களுக்கு அந்த கிராமங்களில் வீடுகள் வழங்கப்பட மாட்டாது. வட்டிக்கு பணம் கொடுக்கின்றவர்கள் அந்த கிராமத்துக்குள்ளேயே செல்ல முடியாது. இப்படி இறுக்கமான இஸ்லாமிய ஷரியா சட்டங்கள் இலங்கையில் உள்ள சில கிராமங்களில் நடைமுறையில் இருக்கின்றது என்று யாராவது கூறினால் யாருமே நம்ப மாட்டார்கள். ஆரம்பத்தில் நாங்களும் அதனை நம்பவில்லைதான். ஆனால் நேரடி சாட்சியங்கள் சிலவற்றை கேட்டபோது அதனை நம்பாமல் இருக்கவும் முடியவில்லை. கிழக்கில் செயற்பட்டு வருகின்ற முஸ்லிம் அடிப்படைவாத குழுக்கள் பற்றியும் அந்த குழுக்கள் புரிந்த படுகொலைகள் பற்றியும் முன்னர் அந்த குழுக்களுடன் சேர்ந்து இயங்கிய சில நபர்கள் வழங்குகின்ற சாட்சியங்களைத்தான் இன்றைய உண்மையின் தரிசனம் நிகழ்ச்சியில் நீங்கள் பார்க்க இருக்கின்றீர்கள். முஸ்லீம் ஆயுத குழு ஒன்றில் முன்னர் அங்கம் வகித்து ஸ்ரீலங்கா இராணுவ புலனாய்வு பிரிவுடன் சேர்ந்து செயற்பட்டு இப்பொழுது அந்த செயற்பாடுகளில் இருந்து முற்றாக வெளியேறி அரச சாட்சியாக மாறியுள்ள ஒரு நபர் எமது செய்தியாளர்களுக்கு வழங்கிய ஒப்புதல் வாக்குமூலத்தை தான் இந்த நிகழ்ச்சியில் உங்களுடன் பகிர்ந்து கொள்ள விரும்புகின்றேன். இந்த ஆயுத குழுவினால் மேற்கொள்ளப்பட்ட ஷரியா கொலைகள் பற்றிய பல விவரங்களையும் அதற்கான ஆதாரங்களையும் எமது செய்தியாளர்களிடம் வழங்கியுள்ள ஏறாவூர் என்கின்ற கிராமத்தைச் சேர்ந்த அந்த நபர் மனங்களை கலங்கடிக்கக்கூடிய பல விடயங்களை தெரிவிக்கின்றார். வாருங்கள், அவர் கூறுகின்ற அதிர்ச்சிகரமான சம்பவங்களை கேட்போம்.
அதாவது ரெண்டாயிரத்தி ரெண்டு அந்த சமாதான உடன்படிக்கை காலங்கள், புலிகள் அரசாங்கத்தோட இருந்த காலங்கள், அந்த கால பகுதியில கருணா பிரி ஆஹ் பிரபாவ் என்ற ஒரு பிரிவு ஒன்று ஏற்படுது. அந்த பிரிவுக்கு பிறகு ரெண்டாயிரத்தி நாலு கால பகுதியில என்ன செய்யறாங்கன்னு சொன்னா, மட்டக்களப்பு மாவட்டத்தை, அதாவது கிழக்கு மாகாணத்தை மையப்படுத்தி முஸ்லீம் ஊர்களை ஒன்றிணைத்து அந்த மட்டக்களப்பு மாவட்டத்தில் உள்ள காத்தான்குடி, ஏறாவூர், ஓட்டமாவடி, வாழைச்சேனை, முறாவூர்னு சொல்லி இந்த ஊர்களை இலக்கு வச்சு என்ன செய்றாங்கன்னு சொன்னா, இந்த நூறு அந்த மூன்று ஊர்கள்லையும் இருந்து என்ன சொன்னா நூறு பேர் கொண்ட முஸ்லிம் படைப்பிரிவு ஒன்று உருவாக்குறாங்க. அந்த படைப்பிரிவுக்கு எப்படின்னு சொன்னா ஆட்கள் தெரிவு செய்யறாங்கன்னு சொன்னா, தொண்ணூறாம் ஆண்டு கால பகுதியில இருந்து அதாவது அரச படையோட இணைஞ்சி வேலை செய்தவங்களும் ஆயுத குழுக்கள் அவங்களால ட்ரைனிங் கொடுக்கப்பட்டு ஆயுதங்கள் வழங்கப்பட்டு இருந்தவங்களும் அவர்களுக்கு சிலருக்கு அந்த அவங்க அமைப்பு ரீதியாகவும் ஊர்ல செயல்பட்டாங்க. அது எப்படின்னு சொன்னா அந்த அந்த குழுக்கள் அதாவது வெளிநாட்டிலிருந்து வார ஆஹ் நிதிகளை கொண்டு அந்த ஒரு அடிப்படைவாத சிந்தனை உள்ளாக தௌஹித்வாதம், அதாவது மதம் ரீதியான ஒரு வேலை திட்டங்களை செய்கிறவங்களா, அதாவது பொதுப்பணிகளை செய்வாங்க, டாய்லெட் இல்லாதவங்களுக்கு டாய்லெட் கட்டி கொடுப்பாங்க, குடிநீர் வசதிகளை ஏற்படுத்தி கொடுப்பாங்க, தாய் தகப்பன் இழந்தவருக்கு கல்வி வளர்ச்சியில கல்விக்கு தேவையான உதவிகளை செய்வாங்க, வீடு இல்லாதவருக்கு வீடு கட்டி கொடுப்பாங்க. இப்படியான சமூக பணிகளை செய்து கொண்ட அந்த காலத்தில் அதுல என்ன செய்யறாங்கன்னு சொன்னா அவங்களோட கொள்கை அடிப்படைவாதம், இஸ்லாமிய ஆஹ் நெறிமுறைகள், சரியா சட்டம் அதை படிப்பிச்சு கொண்டும் இந்த ஆயுத கலாச்சாரத்தையும் ஊட்டி வந்தாங்க. அதுல இருந்து இளைஞர்கள் எடுத்து. அப்ப இப்படியான குழுக்கள் எங்க இருக்கு, அதாவது ஏறாவூர்ல இருந்து இஸ்லாமிக் சென்டர்னு சொல்லி ஒரு அமைப்பு, அவங்க கிட்டத்தட்ட ஒரு ஒரு ஐநூறுக்கும் மேற்பட்ட இளைஞர்களை ஒரு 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 மையப்படுத்திய ஒரு இயக்கமா இருந்துச்சு அந்த காலத்துல. அதே போல காத்தாங்குடியில போலீஸ் பாய்ஸ் தலைமையில இருந்துச்சு நல்லாட்சிக்கான மக்கள் இயக்கம். அதே போல ஓட்டமாவடியில இருந்துச்சு கலீல் சிடிபி அமீர்ன்னு சொல்றவங்களோட தலைமையில இருந்து இஸ்காஃப்ன்ற ஒரு நிறுவனம். இதுகள்ல இருந்த அந்த இளைஞர்களையும் அவங்கள்ட்ட இருந்த ஒரு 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 ஆஹ் சொல்லப்போனா அந்த ஒரு ஒரு குரூப்பாக செயல்பட்டவங்களும் அவங்கள்ட்ட எல்லா வளங்களும் இருந்துச்சு. ஊருக்குள்ளேயும் அவங்களோட முஸ்லீம் ஊர்கள்ல அவங்களுக்கு ஒரு செல்வாக்கு இருந்துச்சு. அடுத்தது ஆயுத கலாச்சாரம் உள்ளவங்க ஆயுதங்கள் வச்சிருந்தாங்க, அடிப்படைவாத சிந்தனை உள்ளவங்க. இப்படியான ஆட்களுக்கு தான் நாங்க என்ன இந்த இந்த குழுக்களை இலக்கு வச்சு இந்த சுரேஷ் சாலி அவர் தான் அந்த கால பகுதியில கிழக்கு மாகாணத்துல ஒரு முக்கியமான புலனாய்வு கட்டமைப்புல ஒரு முக்கியமான ஒருவராக இருந்தார். அவர் ஒரு முஸ்லீம் என்பதாலும் யாவும் முஸ்லீம் என்பதாலும் இந்த கலீல் போன்ற முகமது கலீல் என்று சொல்லக்கூடியவர் அவர் ரெண்டாயிர ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி எட்டுல எல்டிடில சேர்ந்து தொண்ணூறாம் ஆண்டு அந்த புலிகளால் ஆஹ் புலிகள் இந்த முஸ்லீம்களை கொலை செய்யுதுன்னு சொல்லி அந்த கால பகுதிகளில் பிரிவு பிரிவு வந்து தொண்ணூத்தி ஓராம் ஆண்டு இவர் வந்து ஆர்மியோட சேர்ந்து வேலை செய்யறார். அப்ப அந்த அந்த காலத்துல இருந்து அவர் விசுவாசமாக செயல்படுறதால இவர் என்ன செய்யறாருன்னு சொன்னா இவரையும் கைக்கு எடுத்துக்கொண்டு இவங்க இந்த குரூப்பை உருவாக்குறாங்க.
இப்ப இந்த மூன்று ஊர்லயுமே மூணு தலைவர்களாக்கி இந்த மூன்று ஊரையும் எடுத்து இவங்க ஒரு இஸ்லாமிய முஸ்லிம் படையணி எந்த அளவுக்குன்னு சொன்னா இவங்களை இவங்க இவங்களை ரெண்டாயிரத்தி நாலாம் ஆண்டு தான் உருவாக்குறாங்க. அந்த ரெண்டாயிரத்தி நாலாம் ஆண்டு உருவாக்கும் போது எப்படின்னு சொன்னா இவங்களுக்கு இவங்களோட ஊர்கள்ல இவங்க என்ன செய்யணும்னு சொன்னா முதலாவது இந்த ஊர்ல சரியா சட்டத்தை நடைமுறைப்படுத்துங்க என்று அவங்களுக்கு வேண்டிய வசதிகள் அனைத்தும் செய்து கொடுக்கப்பட்டுச்சு. எப்படின்னு சொன்னா இவங்க உதாரணத்துக்கு ஏறாவூர் எடுத்துக்கொண்டா இஸ்லாமிக் சென்டர் என்று சொல்றது ஒரு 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 அதாவது ஒரு ஆஹ் சரியா சட்டத்தை நடைமுறைப்படுத்துற ஒரு குரூப்பா இருக்கு. ஒன்று சமூக சேவை அமைப்பு, இன்னொன்று ஆயுத குரூப். இவங்களோட வேலை என்னன்னு சொன்னா ஒரு பெண் கூட இவங்களால கொலை செய்யப்பட்டா ஜஸ்மீன் என்று சொல்லி ஒரு பெண் இவ விபச்சாரம் செய்தா என்று சொல்லி இவை என்ன செய்யறாங்கன்னு சொன்னா கழுத்துல கைத்த போட்டு திருக்குடைச்சி திருக்குடைச்சி அவைய கொண்டாங்க. அதாவது கயிறு என்ன செய்வாங்கன்னு சொன்னா தன்னுடைய கழுத்துல போட்டு பின்னால் என்ன வாங்கன்னா முடிச்சிட்டு போட்டு ஒரு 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 கம்பை வச்சு என்ன வாங்க முறுக்குவாங்க. முறுக்கி கை காலெல்லாம் கட்டி வச்சிருவாங்க. கட்டி போட்டு அந்த கழுத்துல கைத்த போட்டு என்ன செய்வாங்கன்னு சொன்னா இறுக்கி ஆஹ் இறுக்கி என்ன செய்வாங்கன்னா அதாவது முகத்துல ஒரு துணி ஒன்றை போட்டு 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 பின்னால் அந்த அதாவது அரபு நாடுகள்ல தொங்க விடுவாங்க. இவங்க அப்படி செய்ய மாட்டாங்கன்னு சொன்னா முகத்துல ஒரு துணி ஒன்றை போட்டு இறுக்கி கட்டி போட்டு கழுத்துல என்னவாங்க கை கைத்தை போட்டு பின்னுக்கு ஒரு கம்பை போட்டு என்னவாங்கன்னா அப்படியே தெருக்கு உடைக்கிறேன்னு சொல்லுவாங்க. அது அப்படியே முறுக்கிட்டு போகக்கூடிய அவங்க இதாகிடுவாங்க. அவ கொல்லப்படுறா எப்பன்னு சொன்னா முப்பத்தொன்னு முப்பத்தொராம் தேதி ஆஹ் முதலாம் மாசம் ரெண்டாயிரத்தி ஏழு அப்துல் கரீம் ஜஸ்மின் என்று சொல்லி அந்த பொம்பளை என்னன்னு சொன்னா அவ கணவன் இழந்திருந்தா. அவ வெளிநாட்டுக்கு பல முறை போயிட்டு வந்தவ, பிள்ளைகளை பாதுகாக்கணும்னு சொல்லி அவ பல ஆண்களோட தொடர்புல இருக்கிறதாக செய்து இவைக்கு சரியா சட்டப்படின்னு சொல்லி இவங்க இந்த மரண தண்டனை கொடுக்குறாங்க. இதுவரைக்கும் அந்த அமைப்பால அவங்க அவங்களோட அந்த அமைப்பை சேர்ந்தவங்க யாரும் கைது செய்யப்படவும் இல்லை. இப்படி அது மட்டும் இல்லை, என்னன்னா சூது விளையாடுறது இஸ்லாமிய சரியா சட்டத்துக்கு முரணான விஷயம்னு சொல்லி இவங்க என்ன செய்யறாங்கன்னு சொன்னா அந்த உறுப்பினர்களை அவங்க ரெண்டு பேர் விளையாடி கொண்டிருந்தவங்க அந்த இடத்துல போய் துப்பாக்கியால் சுட்டு அதுலயும் நான் நான்கு பேர் காயப்படுறாங்க. அதுல ரெண்டு பேரும் ஸ்பாட்லே மவுத் ஆகுறாங்க. ஹக்கீம்னு சொல்றவர் அதுல இறக்குறாரு. அந்த சம்பவம் நடக்குது. ஆஹ் இப்படி என்னன்னு சொன்னா இவங்களுக்கு வேண்டிய வசதிகளை செய்து கொடுக்கப்பட்டிருந்துச்சு. இந்த ஆயுதங்கள் இவங்க எந்த அளவுக்குன்னு சொன்னா நாங்க அறிஞ்சு கொண்டோம் அந்த கால பகுதியில இவங்க அந்த தாலிபான்கள் மாதிரி அவங்களுக்கு ஒரு யூனிஃபார்ம் கொடுக்கப்பட்டிருந்துச்சு. அவங்க எல்லாரும் தாடி வச்சு கொள்ளணும்.
ஒரு ஒரு ஆஹ் அவங்க எல்லாரையும் என்னன்னா அந்த அடையாளப்படுத்துறதுக்காக ஒரு சம்பவம் நடந்துச்சு. ரெண்டாயிரத்தி ஏழாம் ஆண்டு ஏறாவூர் புன்னக்குடா வீதி போலீஸ் ஸ்டேஷன்ல இருந்து அந்த நூறு பேரையும் அடையாளப்படுத்தி காட்டுறதுக்காக, ஒரு ஷரியா சட்டத்துக்குரிய ஆட்கள், இவங்க ஒரு தாலிபான்கள் மாதிரி காட்டுறதுக்கு இவங்க எல்லாரும் ஜுப்பா, பச்சை கலர் ஜுப்பா அடிச்சிருந்தாங்க. ஆஹ் அவங்க அனைவரையும் நூறு பேரையும் என்ன செஞ்சாங்கன்னு சொன்னா புன்னக்குடா ரோட்ல இருந்து தளவாக்கு ஒரு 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 இப்ப எல்டிடியை தேடி போற மாதிரி அவங்கள ரோந்து அனுப்புனாங்க. அது முழு அந்த ஏறாவூர்ல அந்த மக்களும் பார்த்து கொண்டிருந்தாங்க, இது என்ன படையணி தாலிபான்கள் மாதிரி எப்படி. அது என்னன்னு சொன்னா அவங்களோட திட்டம் என்னன்னு சொன்னா ஒரு அடிப்படைவாத சிந்தனை. இவங்க இல்ல யாருமே யூனிஃபார்ம் போடுறையும் இல்லை, இவங்கள்ட்ட சட்டவிரோத ஆயுதங்கள் வேண்டிய அளவு கொடுக்கப்பட்டது, இவங்க வேண்டியவங்களை சுடலாம். ஆனா இவங்க அவங்களோட நோக்கம் என்னன்னு சொன்னா அடிப்படைவாத சிந்தனை உள்ளவங்களும் ஷரியா சட்டங்களை நடைமுறைப்படுத்தக்கூடியவங்க ஆயுத குழுக்கள் இந்த முஸ்லீம் பகுதிகளுக்கு இருக்காங்க ரெண்டு வெளி உலகத்துக்கு காட்டப்படணும். அந்த காலப்பகுதியில் இந்த சம்பவங்கள் நடந்தது, அந்த காலத்தில் நடந்த அதாவது அந்த மூன்று ஊர்லயும் அறுபதுக்கும் மேற்பட்ட கொலைகள் நடந்திருக்கு ரெண்டாயிரத்தி நாலுக்கும் ரெண்டாயிரத்தி ஒன்பதுக்கும் இடையிலே. அது அந்த அமைப்பை சேர்ந்தார்கள் ஏறாவூர்ல மட்டும் அஞ்சு கேசுகளுக்கு ஐந்து கேசுகளுக்கு நேரடியாக அந்த பாதிக்கப்பட்ட குடும்பத்தினர் விரல் நீட்டி ஆஹ் போலீஸ்ல கம்ப்ளைண்ட் போட்டும் ஆஹ் அஞ்சு பேருக்கு தான் அந்த கோர்ட்ஸ்ல வழக்கு நடந்துச்சு. மறு அந்த வழக்குல இருந்து அவங்க விடுதலை ஆயிட்டாங்க அந்த அமைப்பை சேர்ந்தார்கள். இவங்க இப்படியே போய் கொண்டிருக்கும் போதுதான் ரெண்டாயிரத்தி ஒன்பது கால பகுதியில இவங்க ஒரு சம்பவம் ஒன்று நடக்குது. ரெண்டாயிரத்தி இந்த அதாவது சரியா சட்ட கொலைகளுக்குன்னு சொல்லி ஒரு சம்பவம் நடக்குது. ஆஹ் கனிபா முகமது அம்ஜத் இவர் யாருன்னு சொன்னா இவரு மட்டக்களப்பு மாவட்டத்தில் இப்ப இன்றைக்கு பேசும் பொருளா இருந்த ஒரு பிள்ளையானுடைய ஆஹ் ஊடக பேச்சாளர் இருந்த ஆஹ் ஆசாத் மௌலானாவுடைய மெய் பாதுகாவலர் இருந்தவர். இவர் எப்படின்னு சொன்னா அவரு மருதமுனையை சேர்ந்தவர். ஆசாத் மௌலானா சொந்த இடம் பிறந்த இடம் மருதமுனை. இவர் மருதமுனையை சேர்ந்தவர். இவரோட வந்து டிஎம்பிபில இணைஞ்சு வேலை செஞ்சாரு. அந்த கால பகுதியில இவரோட கணேசன் சொல்லி ஒருவர் டிஎம்பிபில வேலை செஞ்சவரோட அவர் இணைஞ்சு என்ன செஞ்சான்னு சொன்னா ஆஹ் அந்த கணேசன் சொல்றவர் ஏறாவூர் ஆறுமுகத்தான் குடியிருப்பை சேர்ந்தவர். அவரும் டிஎம்பிபி இருந்தவர். அவரோட வந்து போகும்போது அந்த கணேசன் சொல்றவருடைய கணபதி பிள்ளை ரசிகா என்று சொல்ற அந்த பெண்ணை என்ன செய்யறாருன்னு சொன்னா இவரு திருமணம் செய்யறார். அவருக்கு நிலூஜா என்ற ஒரு பொம்பளை பிள்ளையும் இருக்கு. இவங்க என்ன செய்யறாங்கன்னு சொன்னா ஆஹ் இவரு அதுக்கு பிறகு இந்த டிஎம்பிபில இருந்து ஒரு குறிப்பிட்ட காலத்தால அவர் விலவி என்ன செய்யறாருன்னு சொன்னா ஏறாவூர்ல இருக்கிற ஒரு ஒரு மோட்டார் பைக்கில் பழுது பார்க்கிற கடையில இவர் என்ன செய்றார், வேலை செய்யறாரு. இவர் இந்த வேலை செய்யும் போது இவர் என்ன செய்யறாங்கன்னு சொன்னா, ஆஹ் அஜிவத்துன்னு சொல்லி ஒருவர், அவர் இந்த இஸ்லாமிக் சென்டர் அமைப்புல மிக முக்கியமான ஒரு உறுப்பினர். இவர் என்ன செய்யறான்னு சொன்னா, இவர் இப்படி ஒரு ஆள் வேலை செய்யறாரு, இவர் முஸ்லீமாக இருந்து கொண்டு இந்த திரு தமிழ் ஒரு பெண்ணை திருமணம் செய்திருக்கிறாரு, ஆகவே இவருக்கு சரியா சட்டப்படி இவர் கொலை செய்யப்பட வேணும் என்று சொல்லி இவர் என்ன செய்யறாங்கன்னு சொன்னா இவரை கொல்றாங்க. கொல்றதுக்காக என்ன செய்யறாங்க, திட்டம் தீட்டி இவரை கொண்டுட்டு போறாங்க. இவருக்கு ஒரு நாள் சாப்பாடு ஒன்று கொடுக்கிறதாக சொல்லி இவர் வீட்டை அந்த வர சொல்லி, அவர் ரஹ்மான் சொல்லி ஒருவர் வீடு தான் அது. அவங்களோட இதுல அவர் அரசியல் பிரிவுன்னு சொல்லி பொருளாதார விஷயங்களை செய்து கொடுக்கிற அந்த பிரிவுல வேலை செய்து ரஹ்மான் சொல்லி அவரோட வீட்டை வச்சு அவருக்கு சாப்பாடு கூட்டிட்டு போய் போட்டு அவருடைய கழுத்தை அறுத்து அதுல அவரை கொலை செய்யறாங்க. கொலை செய்துட்டு என்ன இருக்கிறாங்கன்னு சொன்னா, ஆஹ் ஏறாவூர் உள்ள சதாம் ஹுசைன் கிராமத்துல என்னறாங்க, அவர் தலையை என்ன செய்யறாங்க, ஒரு இடத்தை கொண்டு புதைக்கிறாங்க. மத்த உடல் என்ன செய்யறாங்கன்னு சொன்னா மீராக, அதாவது சவுக்கடி ரோட்ல ஒரு இடத்தை கொண்டு புதைக்கிறாங்க. இது ஒரு மூன்று நாளைக்கு பிறகுதான் என்ன நாய் தோண்டுது. தோண்டி அதுக்கு பிறகு அங்க மண்ணேத்த போன ஒருவர் என்ன செய்யறாங்கன்னு சொன்னா இதை கண்டு வந்து வேற போலீஸ்ல சொல்லி அந்த பொடியை எடுக்கிறாங்க. இத அந்த கணேசன் சொல்றக்கூடியவர் இவர் என்ன செய்யறான்னு சொன்னா, தண்டை மச்சான் போனவரை காணல என்று சொல்லி இவர் தேடி போறாரு. டிஎம்பி போனவரை கூட என்ன செய்யறாங்கன்னு சொன்னா, ஆஹ் இவர் தேடி போய் அந்த மெக்கானிக் அவரை வீட்டை வரி தேடி இப்ப இவர்கிட்ட உங்களோட்ட வந்த வாங்கணும்னு சொன்னதுக்கு அவரையும் என்ன செய்யறாங்க, குடிச்சு அடிச்சு கொலை செய்துட்டு அவரையும் புதைச்சிடுறாங்க. அந்த கொலையில அதாவது அம்ஜத்துன்னு சொல்றவர், அது மருதமுனையை சேர்ந்தவரை கொலை செய்யறதுக்கு சம்பந்தப்பட்டார்கள் தான் இஸ்மாயில். அவர் கிராமக்கோட்டு வீதி ஏறாவூர் ஆர் இல்ல வசிக்கிறவர். அவர் தான் இஸ்லாமிக் சென்டருடைய தற்போதைய தலைவர். ரெண்டாவது முகமது, அது கிராமக்கோட்டு வீதி ஏறாவூர் ஆர் அவர் அட்ரஸ். அடுத்தது ஜமால்தீன், அது சதாம் ஹுசைன் கிராம மீராஹனி ஏறாவூர் என்று சொல்லி சேர்ந்தவர். அடுத்தது ரஹமத்துல்லா, பாடசாலை வீதி மிச்சினர் ஏறாவூர் ஆர் ஏறாவூர். இந்த இந்த முகவரியில தான் அங்குள்ள வீட்டுல வச்சுதான் இந்த கொலை நடந்திருக்கு. அடுத்தது ஆஹ் வெள்ளத்தம்பி ஆஹ் ரஹீம் என்று சொல்றவர், அது சதாம் ஹுசைன் ரோட் ஆஹ் மீராஹானின்னு சொல்லி அதை சேர்ந்தவர். ஆஹ் அடுத்தது ஜலீல்னு சொல்லி இவரும் அந்த இதுல இருக்கிறார். அடுத்தது அவரு பழைய ஹார்பர்ல வேலை செய்தவர், இந்த இஸ்மாயில் இசாக்குடைய சொந்த மாமின மகன் அவர். இவங்க இவ்வளவு பேரும் சேர்ந்துதான் இந்த கொலையை அவங்களோட வீட்டை வச்சு அவரை ஆஹ் கள கை காலெல்லாம் கட்ட கட்டப்பட்டிய நிலையில வீட்டுக்கு வச்சு இவரை கழுத்தை அறுத்து துண்டாக்கி கொண்டுதான் இந்த கொலையை செய்திருக்கிறார்.
இப்படி தொடர்ச்சி அப்படியான தொடரான கொலைகளை இவங்க செய்தாங்க, அந்த சரியா சட்ட கொலைகள். இது சம்பந்தமாக அது மட்டுமில்ல, அந்த அமைப்புடைய ஆஹ் தலைவராக அந்த கால பகுதியிலிருந்து சாவுல் ஹமீத் அப்துல் சமட் இருந்தார். அவர் தம்பி கால்தீன்னு சொல்றவர், ஷாவுல் ஹமீத் ஆஹ் கால்தீன்னு சொல்றவர் இன்றைக்கும் அந்த அம்ஜத்னு சொல்றவர் ஓடி போன மோட்டார் பைக்கில பெயிண்ட மாத்தி அடிச்சு இன்றைக்கும் வச்சு கொண்டிருக்கிறார். இதுக்கு பிறகு என்ன செய்யறாங்கன்னு சொன்னா, இவங்ககிட்ட வச்சிருந்ததுல ரெண்டாயிரத்தி ஒன்பது சமாதான கால பகுதி வருது. அந்த கால பகுதி வந்ததுக்கு பிறகு இவங்க எல்லாருக்குமே மாவட்டத்தில் சொல்றாங்கன்னு சொன்னா, இந்த ஆயுத குழுக்கள் அனைத்துகளும் ஆயுதங்களை ஒப்படைக்கணும்னு சொல்லி. அப்ப அந்த டைம்ல இவங்க என்ன செய்யறாங்கன்னு சொன்னா, ரெண்டாயிரத்தி ஒன்பது ஏழாம் மாசம் இருபதாம் தேதி இந்த ஆயுதங்கள் எல்லாத்தையுமே இவங்க ஒப்படைக்காங்க போலீஸ்ல. அதுக்குரிய வீடியோஸ் எல்லாம் இருக்கு. குறிப்பிட்ட ஆயுதங்கள் கொடுத்துட்டு இவங்க என்ன செய்யறாங்கன்னா ஒரு பற்றுச்சீட்டையும் வாங்கி கொள்றாங்க அந்த ஆயுதத்துக்கு. இவங்க இத்தனை பேர் கொடுக்குறாங்க. அந்த ஆயுதங்களை ஒப்படைச்சு சரியா இருபத்தி நான்கு நாட்களால இந்த சாவுல் ஹமீத் அப்துல் சமட்னு சொல்றவரை அரச படையினரால சுட்டுக் கொல்லப்படுறது. சரியா ரெண்டாயிரத்தி ஒன்பது எட்டாம் எட்டாம் மாசம் பதினாலாம் தேதி அண்டு தீயதி அண்டு அவரை வீட்டை வச்சு அவரை சுட்டு கொள்றாங்க. இதுக்கு பிறகு என்ன செய்யறாங்கன்னு சொன்னா, இது உண்மையாகவே இதுல நோக்கங்கள் என்னன்னு சொன்னால், இப்ப இவர் இருபதுக்கும் மேற்பட்ட கொலைகளுக்கு இவர் தான் தலைமை தாங்கினவர். இவர் ஆஹ் இப்படிப்பட்ட ஆட்கள் என்னன்னா, இவங்களுக்கு பின்னால யார் வழி நடத்தின வாங்கினு சொல்ற அந்த சாட்சிகள் அளிக்கிற விஷயங்கள் இருக்கு அவங்கள்ட்ட, அதுகள் அழிச்சு. அதுக்கு பிறகு சாவுல் ஹாமித் அவரு இறந்ததுக்கு பிறகு என்ன சொன்னா, இஸ்மாயில் இஷாக்குன்னு சொல்றவர் அவர் அந்த பதவியை எடுத்து என்ன செய்யறாங்கன்னு சொன்னா, அந்த அந்த அமைப்பை பாரம் எடுத்து செய்யறாரு. செஞ்சிருக்கும் போதுதான் ரெண்டாயிரத்தி ஒன்பது அந்த ஏப்ரல் குண்டு வெடிப்புல கூட இவங்க என்ன செய்யறாங்கன்னு சொன்னா, இவர் அந்த இதுக்கு செயலாளராக இருந்த ஆஹ் ரசாக்குன்னு சொல்றவர் அவர் என்ன காத்தாங்குடிலாம் திருமணம் செய்திருந்தாரு. அவர் ஒரு மெக்கானிக். அவர் என்ன செய்யறாருன்னு சொன்னா, ஜஹரானுடைய இணைஞ்சி வேலை செய்து அங்கிருந்த நிறைய பேரை கொண்டு ட்ரைனிங் எல்லாம் கொடுத்திருந்தாரு. அது மட்டும் இல்ல, இவர் என்ன செய்யறாருன்னு சொன்னா, ஏப்ரல் குண்டு வெடிப்புக்கு முதல் அறுபத்தி நாலு பேரை நுவரெலியாக்கு ஏ அதாவது சூசைடுக்குரிய ட்ரைனிங் கொடுக்கறதுக்காக கொண்டு போனதாக குற்றஞ்சாட்டப்பட்டு கைது செய்யப்பட்டத அறுபத்தி நாலு பேர் கைது செய்யப்படுறாங்க காத்தாங்குள்ள. அதுல தலைமை தாங்கி அந்த பஸ்ல இவங்களை தலைமை தாங்கி கூட்டி போனவர் அவர் தான் என்று கைது செய்யப்பட்டு மூணரை வருஷம் சிறையில இருந்துட்டு இப்ப போன வருஷம் தான் அவர் வெளியில வந்திருக்கிறார், இந்த அமைப்பை சேர்ந்தவர். இப்படி என்னன்னு சொன்னா, இந்த அமைப்புகளுடைய நோக்கம் இவங்க இவங்க எல்லாரையுமே இந்த புலனாய்வுத்துறை வச்சு வேலை செய்துட்டு என்னன்னு சொன்னா, இந்த குண்டு வெடிப்புகள் நடக்கக்கூடிய விஷயங்கள் அனைத்துக்குமே இப்படியான விஷயங்களுக்கு பயன்படுத்துறதுக்கு தான் இவங்களை உருவாக்கி.
ஒரு நோக்கமை முழுக்க முழுக்க அந்த சுரேசாலியும் முகமது கலீல், போலீஸ் பாய்ஸ் இப்படிப்பட்டவங்க தான் இந்த இந்த அமைப்புகளை உருவாக்கி இந்த புலனாய்வுத்துறைக்குள்ள கொண்டு இப்படியான ஆட்களை உருவாக்கி கொடுத்து இவங்க ஒரு ஒரு குரூப்பாக வச்சு கொண்டுதான் இந்த ஒட்டுமொத்த முஸ்லிம்களும் அநியாயம் செய்யற மாதிரியும் காட்டுறதுக்கு. இப்ப தமிழர்கள் மேல இப்ப உதாரணத்துக்கு ரெண்டாயிரத்தி எட்டா எட்டாம் ஆண்டு நடந்த சாந்தனுடைய படுகொலையில பார்த்தா விளங்கும், அது திட்டமிட்டு காத்தாங்குடிக்குள்ள இடம்பெற்ற ஒரு கொலை. அது அந்த கொலையால கிட்டத்தட்ட பத்துக்கும் மேற்பட்ட முஸ்லிம்கள் கொல்லப்படுறாங்க. கிட்டத்தட்ட மூன்று மாதம் இனக்கலவரம் உண்டாகும். இவ்வாறு இப்ப இந்த இந்த அனைத்து வேலைகளுக்கு காரணம் இந்த சுரேசாலி என்று சொல்றவர் தான். இந்த புலனாய்வுத்துறைக்குள்ள முஸ்லிம்களை உள்வாங்கி இந்த வேலை திட்டங்களை ஆஹ் நடைமுறைப்படுத்தினார். கிழக்கிலிருந்து அதிகமாக, அதாவது கிழக்குல அந்த கால பகுதியில ஆஹ் ஐந்துக்கும் மேற்பட்ட தளபதிகள் இருந்தாங்க அந்த காலத்துல. மேஜர் ஆஹ் மனோஜ்னு சொல்றவர் வேலை செய்தார், ரமேஷ் இருந்தாரு, மேஜர் பீரிஸ் இருந்தாரு. அடுத்தது இப்படி ஒரு அஞ்சு இவர் இவரை சொல்றது அன்ரூட்னு தான் சொல்லுவாங்க முதல். சுரேசாலின்னு சொல்றது அன்ரூட், அவரை வெளிகந்தையில பொறுப்பா இருந்தவர். இவருக்கு கீழே தான் அந்த அதிகமாக நடந்த எல்டிடியிலிருந்து முஸ்லிம்கள் வேலை செய்தவங்க, பிறகு அந்த முஸ்லிம் கலவரங்கள் வந்ததுக்கு பிறகு பிரிஞ்சு வந்த ஆட்கள் எல்லாரையுமே ஒரு டீம் ஒர்க்காக எடுத்து இன் இன்டெலிஜென்ஸ்குள்ள போட்டது அவர் தான். அந்த கால பகுதியிலிருந்து அவர் தான் வேலை செய்து வந்தார். அவர் ஒரு படை பிரிவாக வச்சு வேலை செய்தது. அதாவது என்னன்னு சொன்னா, தமிழ் மொழி பயிற்பிக்கப்பட்டு ஐயாயிரம் சிங்கள படையினருக்குள்ள இருந்து அவங்கள தெரிவு செய்து நினைஞ்சிருக்காங்கன்னு சொன்னா, அவங்களுக்கு தமிழ் மொழி தனியே தமிழ் படிப்பிக்கப்பட்டு வடகிழக்குல அவங்க ஆஹ் தனி ஒரு யூனிட்டாகத்தான் அவங்களோட புலனாய்வுத்துறையில இணைக்கப்பட்டிருக்காங்க. அந்த யூனிட்டுக்கு பொறுப்பே சுரேசாலி தான். அவங்களோட வேலைன்னு சொன்னா அவங்களோட அஜெண்டாவை மட்டும்தான் நிறைவேற்றுறது. அப்படி ஒரு யூனிட் அது சம்பந்தமான இன்குவாரி தனியே ஆஹ் சிஐடியால ஆரம்பிக்கப்பட்டிருக்காங்க. அடுத்தது அவங்க தான் இன்றைக்கு நடக்கிற ஒவ்வொரு சம்பவத்துக்கும் நாசகார செயல்கள் என்னண்டா சிலர் நினைஞ்சிருக்காங்கன்னு சொன்னா ஆமி சம்பளம் கொடுத்துருக்காங்க, சிலருக்கு ஆமி இல்லாம வேற வேற துறைகளுக்குள்ள போட்டு அவங்களுக்கு சம்பளம் போயிட்டு இருக்காங்க. அவங்க எல்லாமே அண்டர்வேல்ட் சில ரகசிய வேலை திட்டங்களுக்கு பயன்படுத்தப்பட்டாங்க. கூடுதலாக என்னன்னு சொன்னா அந்த கட்டார்ல இருந்து சவுதியில இருந்து என்ன சொன்னா சில நிறுவனம் தொண்டு நிறுவனங்களையும் சில தனிப்பட்ட அரபிகள்கிட்டையும் என்னன்னு சொன்னா இந்த வரைக்கும் அது நடந்து கொண்டுதான் இருக்கு. அதாவது அந்த நிறுவனங்கள்ட்ட என்ன இருந்தா ஒரு ப்ராஜெக்ட் எழுதி காட்டுறவங்க, அப்ப அவங்களுக்கு தெரியாது இப்ப உண்மையாகவே இந்த விஷயங்கள் சென்றடைகிறது. இப்ப உதாரணத்துக்கு இங்க நடக்கிற பெரிய ஒரு மோசடி என்னன்னு சொன்னா, இப்ப எந்த அளவுக்கு அந்த இஸ்லாமிக் சென்டர்னு சொல்றது இப்ப எப்படி இருக்குன்னா நேயம் என்று சொல்லி பேரை மாத்தி கொண்டிருக்காங்க. அதுல பேரை மாத்தி அதை என்ன செஞ்சிருக்காங்கன்னா நேயம் வீட்டு திட்டம் என்று சொல்லி ஒரு இருபத்தஞ்சு வீடு கட்டி கொடுத்திருக்கிறாங்க. இப்ப அவங்க விரிவாக்கம் அடைஞ்சு ஐந்து பள்ளிவாசல்கள் தனக்கிட்டு கட்டிருக்கிறாங்க. ஐநூறு இருந்தது ஆயிரம் பேர்கிட்ட மெம்பர்களை ஒன்று சேர்த்திருக்காங்க. இவ்வாறு ஆஹ்.
சில இளைஞர்களை பிரைம்போஸ் பண்ணி, மார்க்கத்தின் பேரால பிரைம்போஸ் பண்ணி அங்கிருந்து பணங்கள் வரவுது எப்படி செய்யறாங்கன்னு சொன்னா, அடி கிணறு, டாய்லெட் கட்டி கொடுக்கறது, ஆஹ் கிணறு குடிநீர் வசதி ஏற்படுத்தி கொடுக்குறேன்னு சொல்லி கிணறு அடிக்கிறது. உதாரணத்துக்கு என்ன செய்யறாங்கன்னா, இலங்கையில ஆஹ் ஒரு மலையகத்துல ஒரு ஒரு கிணறு கிணறு அடித்து கொடுக்கணும்னு சொன்னா கிட்டத்தட்ட மூணு லட்சத்துல இருந்து எட்டு லட்சம் ரூபாய் வரைக்கும் போகுதான். அதே காசத்தான் மட்டக்களப்புல அடிக்கணும்னா ஒரு பதினஞ்சு பதினையாயிரம் ரூபாய்க்குள்ள அடிக்கலாம். இவங்க என்ன செய்யறாங்கன்னு சொன்னா அவங்க மலையகத்துக்குரிய கணக்கைத்தான் கொடுப்பாங்க. இங்க என்ன செய்வாங்க, இந்த வேலையெல்லாம் செய்துட்டு இந்த இப்படி வார பணங்கள்ல என்ன ஆயுதங்கள் வாங்குறது, ஏனைய வேலைகளுக்கு பயன்படுத்துறதுக்கெல்லாம் அந்த காசை பயன்படுத்துறாங்க. இன்றைக்கும் ஏறாவூர்ல போய் பார்த்தா நேயம் வீட்டு திட்டத்துக்குள்ள கட்டார் வீட்டு திட்டம்னு சொல்லி பேர்களை வச்சு ஆஹ் செய்து கொடுக்குறாங்க. இந்த வரைக்கும் கிணறு கொடுக்குறாங்க, வாங்குற எல்லாம் செய்துட்டு நேராங்களா. சரியா சட்டம் எட்டு மணிக்கு பிறகு எந்த ஆணும் அந்த வீட்டு திட்டத்துக்குள்ள போக இயலாது. அண்டனா வச்சு வீடு, அதாவது டிவி வாக்க இயலாது. தொழுகை ஐந்தொழு ஐந்து தொழுகை தொழாதவங்களுக்கு அந்த வீடு இல்லை. இப்படி அந்த சட்டங்கள் போட்டுத்தான். அடுத்தது போகும்போது முன் நுழைவாயிலே வட்டி ஹராமாக்கப்பட்டுள்ளது. வட்டி நிறுவனங்கள் இந்த வீ இந்த கிராமத்தில் உள்நுழைய கூடாதுன்னு போட்டே போட்டிருக்காங்க. அந்த போட்டெல்லாம் நான் உங்களுக்கு நான் அனுப்புறேன் போட்டோவில் இருக்கு. அந்த கிராமங்களை கொண்டு வந்துட்டாங்க. இப்ப கூடுதலாக ஏறாவூர் சதாம் ஹுசைன் கிராமம் என்று சொல்றது இவருடைய கண்ட்ரோல்லாம் இருக்கு இந்த வரைக்கும். அவங்க வளர்ச்சி அடைஞ்சிட்டு போறாங்க. இவங்களை என்ன பிரச்சனைன்னு சொன்னா இந்த இந்த உற்பத்தி இவங்களோட வேலை என்னன்னு சொன்னா இவங்க அரசாங்கத்துக்கு தேவையான இந்த புலனாய்வுத்துறைக்கு தேவையான காலத்துக்கு காலம் தேவையான விஷயங்களை செஞ்சு கொடுப்பாங்க. தேவையான ஆட்களை உற்பத்தி மாதிரி வாங்க பேசி கதைச்சு அவங்கள ஒரு பிரைம்போஸ் பண்ணி கொடுத்துருவாங்க. அவங்க அவங்களோட வேலை திட்டங்களை செஞ்சுட்டே போவாங்க. அதால இந்த தலைவர்கள் இன்னும் பாதுகாக்கப்பட்டு கொண்டுதான் இருக்கிறாங்க. செயல்பாட்டு தன்மையோட இருக்கிறாங்க. மூன்று ஊர்லயும் அதே பாணியில அவங்க போய்கொண்டுதான் இருக்கிறாங்க. வேற ஊர் மிகப்பெரிய ஒரு வளர்ச்சி. வேற ஊர்ல அண்மையில கூட ஒரு இளைஞரை கொண்டு போய் இது பண்ண எடுத்து அவங்களோட தாய் தகப்பன் நினைக்கிறாங்கன்னு சொன்னா ஆஹ் இவற்றிலிருந்து மீட்டெடுத்ததுக்கு இந்த இவரை டிஃபெண்டர் வாகனத்துல கொண்டு வச்சு அடி அடின்னு அடிச்சு அதனுடைய அவனுடைய சாட்சா ஒருவரையும் கொண்டு வச்சு அடிச்சுதான் நினைஞ்சிருக்காங்க. இந்த விஷயங்கள் வெளியில சொல்லப்படான்னு சொல்லிட்டு அவர் ஊரை விட்டு கூட ஓடி இருக்கிறார். இப்படியான வேலைகளை செய்யறாங்க. ஏன்னா அறிஞ்சு அவங்களுக்குள்ள போனா அது அதுல இருந்து மீள்றது கஷ்டம், விட மாட்டாங்க. பொதுவா என்னன்னு சொன்னா இப்படியான விஷயங்கள் நடக்குதுன்னு சொல்லி ஏறாவூரை பொறுத்தளவுல ஒரு ஒரு கிலோமீட்டர் சுற்றளவுக்குள்ள உள்ள ஊர் தான் ஏறாவூர். இந்த ஊர்ல கிட்டத்தட்ட நாற்பதினாயிரம் பேர் மட்டும் வாழ்றாங்க. இந்த ஊர்ல இப்படிப்பட்ட ஒரு அடிப்படைவாத சிந்தனம் உள்ள ஆட்கள் இருக்கிறாங்கன்னு தெரியும். தெரிஞ்சாலும் சன சமூகத்துல நடக்கிற இந்த பிரச்சனையில வெளியில போனா அது வேற வேற வடிவம் கொடுத்துரும் பிரச்சனைன்னு சொல்லி நிறைய பேர் இதை மூடி மறைக்க வலிக்கிறாங்க.
இருபது கொலைகள் நடந்துச்சான்னு சொன்னா யார் யாரு எப்ப இவங்க சுட்டது யாருன்னு எல்லாருக்கும் தெரியும், சுடப்பட்ட குடும்பத்துக்கும் தெரியும் என்னத்துக்கு சொன்னேன். ஆனா வெளியில சொல்ல மாட்டாங்க. காரணம் என்னன்னா, ஒன்று இவங்க எல்லாரும் பாதுகாப்பு தரப்பினருடைய பாதுகாப்புல இருக்கிறாங்கன்ற விஷயமும் இந்த ஊர்ல உள்ள எல்லாருக்கும் தெரியும். ரெண்டு வரைக்கும் அவங்களோட வளர்ச்சி, அவங்களோட போக்கு எல்லாமே ஏறாவூர், உதாரணத்துக்கு ஏறாவூர்ல உள்ள அரசியல்வாதிகளுக்கும் தெரியும், ஆஹ் படிச்ச புத்திஜீவிகள், ஆஹ் ஊர்ல உள்ள பெரிய பெரிய மட்டங்கள் எல்லாருக்கும் தெரியும். ஆனா அரசாங்கத்தையும் அரசாங்கத்துக்கே தெரியும். ஆனா இவங்கள இதுவரைக்கும் கை வைக்கப்படுறாங்கல்ல. ஏன்னா அவங்களோட தேவை வேறு. ஒவ்வொரு தேவை வரும்போது இவங்கள்ட்ட காலத்துக்கு காலம் தேவையான விஷயங்களை அவங்க செஞ்சுட்டு போறதுக்காக வச்சுக்கொள்றது. அரசாங்கம் நடவடிக்கை எடுக்கணும்னு சொல்லிதான் நாங்க எதிர்பார்க்கிறோம். அரசாங்கம் நடவடிக்கை எடுக்குது இல்லை என்று சொன்னா இன்னும் இன்னும் அது வளர்ச்சி அடைஞ்சு கொண்டுதான் போகுது. இந்த கலாச்சாரம், ஆயுதங்கள், சில இளைஞர்களை கொண்டு வச்சு இன்னும் ஆயுத பர பயிற்சிகள் நடந்து ஒரு மறைமுகமாக இடம்பெற்று கொண்டுதான் இருக்கு. அதை நிறுத்துறதுக்கு இல்லைன்னா அவங்களுக்கு பண பணங்கள் அங்கிருந்து பல லட்சக்கணக்கான ரூபாக்கள் பணங்கள் வருது. அந்த பணத்துக்குரிய வேலை திட்டங்களை செய்து கொண்டுதான் இருக்கிறாங்க. சிலர் நன்கொடையாக ஏழைகளுக்கு கொடுக்கணும்னு கொடுக்குறாங்க. சிலர் என்ன சொன்னா இந்த அடிப்படைவாதத்தை ஊக்குவிக்கிறதுக்கும் கொடுக்குறாங்க, தன்னோட கொள்கையை பரப்புறதுக்கு. உதாரணத்துக்கு என்னன்னு சொன்னா, தாங்க இவங்க ஒரு பள்ளியை கட்டுனாங்கன்னு சொன்னா அந்த பள்ளி வாசல்ல இன்னொரு வேலை செய்யறாங்கன்னு சொன்னா அவங்களோட கொள்கை சார்ந்த ஆஹ் மத ரீதியான மதர்சாக்களை உருவாக்குறாங்க. அந்த கொள்கைக்குள்ள உள்ளதாக அந்த மதர்சாக்கள் என்ன செய்யறாங்கன்னு சொன்னா மார்க்க கல்வியை படிச்சு கொடுத்து அவங்களோட அவங்களோட சிந்தனையை மட்டும்தான் ஊட்டப்படுது. இப்ப தாலிபான் போன்ற நாடுகள்ல போய் ஆப்கானிஸ்தான்ல எல்லாம் இந்த நிலவரங்கள்லாம் இருந்துச்சு. மதரசாக்களை கொண்டு வச்சு ஆயுதமும் ஜிஹாத் கொள்கையும் இதுதான் செய்யணும், இப்படித்தான் இஸ்லாத்துல சொல்லப்பட்டிருக்குன்னு சொல்லி சின்ன வயசுல இருந்தே அங்க பத்து பன்னெண்டு வயசுல இருந்து அந்த மதரசாவில சேர்க்க வழிகட்டுவாங்க. அந்த வயசுல என்ன செய்யறாங்கன்னு சொன்னா இந்த விஷயங்களை மட்டும்தான் ஊட்டுறாங்க. ஊட்டி ஊட்டி என்ன சொன்னா அவங்க ஒரு குறிப்பிட்ட வயசு ஒரு அஞ்சு பத்து வருஷம் ஆகணும்னு அவங்கள்ட்ட என்ன சொன்னா இந்த சிந்தனை மட்டும்தான் இருக்கும். இது இஸ்லாம்ண்டா இதுதான். இப்ப இஸ்லாம்னு சொல்றது அவங்க அந்த சிலபஸ்ல படிச்சு கொடுக்கறது மட்டும்தான் அவங்களுக்கு அது விளங்கும். இப்ப நாட்டுல என்ன பிரச்சனைண்டா, இலங்கையை பொறுத்தளவுல கல்வி என்று சொல்றது, மார்க்க கல்வின்னு சொல்றது ஒவ்வொரு மதரசாவும் அவங்கவுங்க விரும்பினதை தான் படிச்சு கொடுக்குறாரு. இன்னும் அது ஒரு சிலபஸுக்குள்ள வரல. அதை மாத்துறதுக்கும் இந்த இலங்கையில் உள்ள முஸ்லிம்கள் தயாராகவும் இல்லை. இந்த பிரச்சனை என்ன சொன்னா சில குறிப்பிட்ட இதுகள் அவங்க அவங்க கொள்கை சார்ந்து, இப்ப அவங்க சுன்னத்துல் ஜமாத்துன்னு சொல்றாங்க, தௌஹீத்துன்னு சொல்றாங்க, ஜமாத்து இஸ்லாமிக்னு சொல்றாங்க. ஒவ்வொரு ஆட்களும் என்னன்னா அந்த கொள்கை சார்ந்து என்ன மதரசா உருவாக்கி அங்க நூறு பிள்ளைகளை வரும்போது என்ன செய்யறாங்கன்னா நூறு பேரை உருவாக்குறாங்க. அது நூறு குடும்பமா மாறும். இப்படி அந்த கொள்கையில பரப்புறாங்க. அதுக்கு என்ன செய்யறாங்க, வெளிநாடுகள்ல இருந்து அந்த அந்த கொ- அந்த கொள்கைகளை பரப்புறதுக்கு என்ன, ஃபண்ட் பண்றாங்க.
இலங்கையின் கிழக்கு மாகாணத்தின் இன்றைய நிலையை எடுத்து காண்பிக்கின்ற ஒரு தகவல் தான் இன்று நாம் பார்த்த அந்த நபரின் வாக்குமூலம். இலங்கையின் மக்கள் இன்று எதிர்கொள்கின்ற ஒரு மிகப்பெரிய ஆபத்தின் அறிகுறி. ஈஸ்டர் குண்டு தாக்குதல் போன்ற மற்றொரு அனர்த்தம் இலங்கையில் நடப்பதற்கு முன்னர் இந்த அரசாங்கம் இந்த விடயத்தில் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று இந்த நிகழ்ச்சியினூடாக நாம் கோரி நிற்கின்றோம். நன்றி, வணக்கம்.
வந்தாச்சு தி சென்னை சில்க்ஸின் mega combo sale, summer chill out sale.